ஜோஷுவா, ஜோபு, எலியா, எலிசா, ஏசாயா, எரேமியா போன்ற பெரிய பரிசுத்தவான்களின் பெயர்களும் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் இடம்பெறவில்லை. பெண்களின் பெயர்களில் சாராள், மோசேயின் தாய் என்னும் 2 பெயர்கள் உண்டு. ராகாபினுடைய பெயர் இந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் விசுவாச பட்டியலில் இருக்குமானால் தன் ஜீவனை விட தேவனை மேலாக விசுவாசித்தாள் எனலாம். ஒரே ஒரு தடவை தேவனை குறித்து கேள்விப்பட்டு விசுவாசித்தாள். நாமோ அநேக அற்புதங்களை பெற்றும் கண்டும் கேள்விப்பட்டும் விசுவாச குறைவுள்ளவர்களாக இன்னும் தொடர்ந்து இருக்கின்றோம். ஆகவே ராகாபுடைய விசுவாசம் உயிருக்கும் மேலான விசுவாசம், உயிரை பணயம் வைத்த விசுவாசம், கிட்டத்தட்ட ஒரு தற்கொலை போராளிக்கு ஒப்பானது போன்ற ஒரு விசுவாசம். மரணம் வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு மரண தண்டனை விதித்தாலும் பரவாயில்லை, நான் இயேசுவுக்காய்த்தான் வாழுவேன், இயேசுதான் என்னுடைய தேவன் என்று சொல்லி ஒரு அறிக்கையிட்ட ஒரு தைரியமான விசுவாசம் இது. அநேகர் தங்களுடைய வியாதி சுகமாகிறதுக்கு விசுவாசிப்பார்கள், தங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாய் விசுவாசிப்பார்கள். இயேசு சொன்னார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். அப்படியான ஒரு விசுவாசம் அல்ல இந்த விசுவாசம். இந்த விசுவாசமானது உயிருக்கும் மேலான விசுவாசம், உயிரிலும் மேலான விசுவாசமாய் இது காணப்படுகிறது. உயிரையும் துச்சம் என்று நினைத்து தேவனுக்காய் தங்களை ஒரு ஆடு பலியாவது போல பலி ஆகவும் தயாராக்கப்பட்ட ஒரு விசுவாசத்தை வேதம் இங்கு வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்று ராகாப் சொல்லுகின்றாள். ஆனால் இஸ்ரவேலர்கள் தேசத்தை இன்னும் பிடிக்கவில்லை. கர்த்தர் தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றால் அதை கர்த்தர் கொடுத்து விட்டார் என்று இஸ்ரவேலரை விட ராகாப் விசுவாசித்தார். இது ராகாப்பின் உயிருக்கு மேலான ஒரு விசுவாசமாய் காணப்படுகிறது. இந்த உயிருக்கு மேலான விசுவாசத்தை குறித்து நீங்கள் அதிகம் சிந்திக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய சுய தேவைகளுக்காய் சிந்திக்கிறோம். ஆனா ராகாப்பின் விசுவாசம் உயிருக்கு மேலான விசுவாசமாய் இருக்கிறதுனால இப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்களுடைய வம்சத்திலே, அந்த சந்ததியிலே இயேசு கிறிஸ்துவும் பிறக்கிறார். வேவுகாரராகிய யோசுவா அந்த அனுப்பின இந்த ஆக்களை அவள் ஒளித்ததன் கருத்து இராணுவம் உள்ளே வந்து தேடினால் என்பதற்காகத்தான். அவர் இராணுவத்தினர் உள்ளே வந்து வேவுகாரரை கண்டுபிடித்தால் ராகாப் பொய் சொன்னால், ஆகவே ராகாப்புக்கு மரண தண்டனை கிடைக்கும். தன் ஜீவனுக்கு மேலாக அவள் தேவன் மீது விசுவாசம் வைத்தது நிமித்தம் அவள் அதை செய்தாள். அதனால் தேவன் அவளுடைய சந்ததியில் இயேசுவை கூட பிறக்க வைத்தார்.